sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ அயோத்திதாச பண்டிதர் இயல் 8ல இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயல் 8 அடுத்து இயல் 9 முடிச்சா 8th book முடிஞ்சிடும். புரியுதா உங்களுக்கு? முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு ஓவர்வியூவும் கொடுப்பேன். ரைட்டாங்க? முடிச்சோன்னு கொடுப்போம். ஃபர்ஸ்ட் இவரை பற்றி பார்த்துருவோம். அயோத்திதாசர் அப்படிங்கிற ஒரு உண்மையாவே சமூக சீர்திருத்தத்தின் முன்னோடிங்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம்பேத்கர், பெரியாருக்கெல்லாம் முன்னாடி, அவங்களுடைய காலகட்டத்துக்கு முன்னாடி பிறந்தவர். அப்பயே வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் நிறைய போராடியவர். அவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள்ல இருந்து வந்தவர் தான். ரொம்ப போராடி பத்திரிகை நடத்திருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. இவரை பத்தி சிலபஸ்ல அப்படி இருக்கு. இவரை பத்தி நம்ம படிக்கிறது எங்கெங்க படிக்கணும்னா ரெண்டு புக்ல படிக்கணும். ஸோ நம்ம 10th book old புக்லையும் இதை படிச்சுக்கணும், நல்லதுதான். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கு, நான் இப்போ சொல்லிடுவேன். நீங்க படிக்கிறதா இருந்தா ஜஸ்ட் ரீட் பண்ணிக்காங்க, நான் அந்த பாயிண்ட் எல்லாம் இப்பயே சொல்லிடுவேன். பிளஸ் இந்த 8th book, அவ்வளவுதான். வேற எங்கேயும் போய் உங்களை பத்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட்டா? ஸோ லெசன்ஸ்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் பேசிக்கா இவரை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பேசிக்கா இவர்கிட்ட இருந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு. கொஸ்டினை கேட்டு இந்த கருத்தை யாரு சொன்னதுன்னு கேட்பாங்க. அப்ப அயோத்திதாச பண்டிதர் தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த 16 வேர்டை வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து இவர் பிறப்பு முதல் இறப்பு வரை அது டேட்டா தெரிஞ்சுக்கணும். இவர் என்ன ஆரம்பிச்சாரு, என்ன பத்திரிகை ஆரம்பிச்சாரு, எவ்வளவு ரூபாய்க்கு ஆரம்பிச்சாரு, எந்த டேட்ல ஆரம்பிச்சாரு, இவருடைய கொள்கை என்ன, இவர் புத்த மதத்தை எந்த அளவுக்கு ஆதரிச்சாரு, சித்த மருத்துவத்துல ஏன் இவ்வளவு ஆதரவா, ஏன் இவ்வளவு ஆர்வமா இருந்தாரு, ஏன் அவருடைய ஆசிரியர் பேரே வச்சுக்கிட்டாரு, காத்தவராயங்கிற ஒரிஜினல் பேரே வச்சுட்டு போலாமே, ஏன் ஆசிரியர், இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க போறோம். Okay, ready. So start பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் இவருடைய இயர் பார்த்துருவோம். 1845. 1845. அவர் மறைந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1914. இதுக்கே ரெண்டுமே லாஜிக் இருக்கு. இது மே மாசம் தான், இது மே மாசம் தான். அவர் 20ஆம் தேதி பிறந்தாரு, மே மாசம் 20ஆம் தேதி பிறந்தாரு. இது கூட்டின எத்தனை? 5. மே மாசம் 5ஆம் தேதி அவர் இறந்தார். இது ரொம்ப மறந்துடவே கூடாது. ஸோ அயோத்தியாச பண்டிதர்னா மொத்தம் 5 இருக்குல்லங்க. 4 5 எவ்வளோங்க? 5 + 5 + 5 + 5 எவ்வளோங்க? 20. 5னா எத்தனாம் மாசங்க? மே மாசம். ஸோ மே 20 தான் அவர் வந்து பிறந்தார். சென்னையில 1000 விளக்கு அப்படிங்கிற ஏரியால, 1000 விளக்குல மகாத்மா நகர் அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். இது பழைய புக்ல இந்த டேட்டா வந்து இருக்கு. 1000 விளக்கு மகாத்மா நகரில் பிறந்தவர் தான் இந்த அயோத்திதாச பண்டிதர். ஃபர்ஸ்ட் இயர் பார்த்துருவோம். 1845. பெருசா இன்னும் இடையில ஒரு ரெண்டே ரெண்டு இயர் மட்டும்தான் வரும், இன்னும் பெருசா இல்லை. அது ரெண்டு என்ன இயர்னா 1891 1, 1907 1. 7னா அந்த சங்கம் ஆரம்பிச்சது, அதாவது திராவிட மகாஜன சங்கம். இதை திராவிட மகாஜன சங்கம் ஆரம்பிச்சது 1891. சார் புக்கில் 92ன்னு இருக்குல்ல சார், நீங்க புக்கில் போய் பார்க்கும்போது தெரியும் 92ன்னு இருக்குல்ல சார். நான் 91 தான் சரியான ஆன்சர். புக்கில் 92ன்னு இருக்கு, அதை பாக்ஸ் பண்ணி வச்சுக்காங்க. 91 92ன்னு எழுதி வச்சுக்காங்க. கன்ஃபார்ம்னா 91 தான், பட் இருந்தாலும் புக்கில் இருக்கிறத ஆன்சர் கீ எடுப்பாங்க. சரியாங்க? அதனால 92ன்னு புக்கில் இருக்கு, பட் ஆன்சர் 91 தான். இதை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ரைட்டாப்பா? ரைட். அடுத்தது என்னன்னா அடுத்தது 1907, கிட்டத்தட்ட ஜூன் மாசம் எத்தனாம் தேதினா ஜூன் மாசம் 19ஆம் தேதி, ஜூன் 19. ரைட்டா? அவர் பிறந்தது 20, அதற்கு முத நாள் 19. அது மே 20. அது எப்படி எழுதிக்கணும்னா நம்ம மே 20, சாரி மே 20 ஜூன் 19. இங்க ஒண்ணு கூடுது, இங்க ஒண்ணு குறையுது. புரியுதா? அவர் பத்திரிகை ஆரம்பிச்ச வருஷம் 1907, 1907. ஸோ 7னா வாரத்திற்கு ஒரு நாள் தான் வரும், வாரத்திற்கு ஒரு நாள் தான் வரும். அது புதன்கிழமை வரும், 4 பக்கங்கள் கொண்டு வரும். புதன்கிழமை வரும், கரெக்டா புதன்கிழமை வரும், 4 பக்கங்கள் கொண்டு வரும். ஒரு பத்திரிகை ஒன்று ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த மாதிரி இந்த 4 இயர் மட்டும் தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கிற போறீங்க. நல்லா பாருங்க, 45 891. இவரும் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்தவர் தான், அம்பேத்கரும் ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்தவர் தான். அப்ப அம்பேத்கர் பிறந்தது 1891. அப்பதான் அவர் அம்பேத்கர் அங்க பிறக்கிறாரு. இவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஆரம்பிக்கிறாரு 1907. 1907 14 கரெக்டா பத்திரிக்கை ஆரம்பிச்ச 7 வருஷம் கழிச்சு இறந்துட்டார். 1914லயே இறந்துட்டாரு, பத்திரிக்கை ஆரம்பிச்ச ஒரு 7 வருஷத்துல. அப்ப கிட்டத்தட்ட லாஜிக் கரெக்டா தான் இருக்கு. கூட்டினா 5 வருது, இது 4 5 20, மே மாசம், மே மாசம் பிறப்பும் மே மாசம், மறைவும் மே மாசம். இந்த 4 இயரை மட்டும் இவரை பத்தி மறந்துடவே கூடாது. சென்னையில 1000 விளக்குல மகாத்மா நகர். என்ன நகர்? மகாத்மா நகர். ரைட்டாங்க. ஸோ ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்துருவோம். இதெல்லாம் டெலிட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்துருவோம். பொதுவா அயோத்தியாச பண்டிதர்னா யாரு? இந்த இருக்காரு, ஒரு பைசா தமிழன் என்ற இதழை நடத்தியவர், ரொம்ப சிறப்பானவர். புத்த மதம் ரொம்ப இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாம சித்த மருத்துவத்துல ரொம்ப ஆர்வமா இருப்பாரு. நான் சொல்ற பாயிண்ட்லாம் நோட் பண்ணிட்டே வாங்க. தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். கிட்டத்தட்ட இவங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இங்க வச்சுக்கிறேன். இதுல 16 பாயிண்ட் சொல்லுவேன், அந்த 16 பாயிண்ட் நோட் பண்ணிட்டே வாங்க. தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர். இது பாயிண்ட் நம்பர் 1. பொதுவாக அவர் வந்து எல்லாத்துலயும் ஈடுபடுவாரு, சமுதாயத்துக்காக சிந்திப்பாரு, எல்லாமே காமன் தான். பொதுவாக பெரியாரா இருக்கட்டும், அம்பேத்கரா இருக்கட்டும், இவரா இருக்கட்டும், எல்லாருமே பகுத்தறிவோடையும் சமத்துவத்தோடையும் பகுத்தறிவோடும் போராடியவர்கள் தான். இது காமன் வேர்டு. அப்படி பார்த்தா பாரதிதாசனும் பகுத்தறிவு எல்லாருமே இது காமன் வேர்டு. அண்ணா அப்படி பார்த்தா பகுத்தறிவு தான், பெரியார் பகுத்தறிவு தான், பகுத்தறிவோடு தான் எல்லாரும் இது பண்ணாங்க. இதுல இருக்கிற நம்ம எக்ஸ்ட்ரா அந்த முக்கியமான வார்த்தை யாரும் சொல்லாத எடுக்கிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரைட்டாப்பா? அடுத்து பாருங்க, ஒரு 5 பண்புகளை வந்து சொல்லியிருப்பாரு. இது யாருமே சொன்னதில்லை, இவர் தான் சொல்லியிருக்காரு. நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், செயல்னா சாதாரண செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்ற சிந்தனையாளர் தான் அயோத்திதாசர் அவரு. இந்த மாதிரி அதனாலதான் இவரை தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. தென்னிந்தியா, நம்ம தென்னிந்தியாவுல சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அம்பேத்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மராத்தி, மகாராஷ்டிரால பிறந்தவர். ரைட்டா? பெரியார் எடுத்துக்கிட்டா ஈரோடு தமிழ்நாட்டுல பிறந்தவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில அவர் பிறந்தவர். அப்ப இந்த தென்னிந்தியாவுல இப்ப பெரியார இங்கிட்ட வச்சுக்கிறோம், அவர் சுயமரியாதை திராவிடர், சுயமரியாதை பகுத்தறிவுன்னு வச்சுக்கிறோம். அம்பேத்கரையும் அயோத்திதாச பண்டிதர் வச்சுக்காங்க. அப்ப ஐயா அம்பேத்கருங்கிறது இந்தியா முழுக்க இருக்காரு, இருந்தாலும் அங்க பிறந்தவர், அது ஒரு சைட்ல. அப்ப இந்த தென்னிந்தியாவுக்கு ஒருத்தர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவர் நல்லா பஞ்சமர் ஸ்கூல்லாம் தொடங்கியிருக்காரு. 5 ஸ்கூல் பஞ்சமர் ஸ்கூல்லாம் தொடங்கி பிள்ளைகளுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியெல்லாம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து பழைய புக்கில் இருக்கும். இந்த ரெண்டையும் நீங்க கம்பைன் பண்ணி படிச்சீங்கன்னா இந்த அயோத்திதாச பண்டிதரை பத்தி கிளியர் ஆயிருவீங்க. ஸோ இப்போ பாயிண்ட் நம்பர் 2ல இருக்கும். முன்னோடியாக திகழ்ந்தவர். பாயிண்ட் நம்பர் 1, 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர், நல்ல சிந்தனை, சிறப்பான செயல். இது பாயிண்ட் நம்பர் 2. Point number 2. அடுத்தது வாழ்க்கை. இந்த வாழ்க்கைன்னு வரும்போது தான் இது சொல்லிட்டு 1945 ஒரு பேர் காத்தவராயன். ஒரு பேர் என்னது? இயற்பெயர் காத்தவராயன். இவங்க அப்பா பேர் கந்தசாமி. இவங்க அப்பா பேர் கந்தசாமி. அதனாலதான் கான் ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி காத்தவராயன். இவர் பேர் என்னது? காத்தவராயன். ஸோ சென்னையில் பிறந்தார். 1000 விளக்கு மகாத்மா நகர்னு நீங்க இருக்காது, நீங்க எழுதிக்காங்க. 1000 விளக்கு மகாத்மா நகர்னு நீங்க எழுதிக்காங்க. அதே மாதிரி அவர் ஏன் அந்த பேரை வந்து வச்சாருன்னா தன்னுடைய ஆசிரியர் பேரு அம்பேத்கருடைய கான்செப்ட் தான். அவர் பீமாராவ், அவர் எப்படி ஆசிரியர் பேர் அம்பேத்கரையே அவர் பேரை வச்சுக்கிட்டாரோ அவர் அதே மாதிரிதான் இவரும் தன்னுடைய ஆசிரியரை வந்து அவருடைய நற்பண்பு, அந்த கல்வி, அந்த சித்த மருத்துவம் எல்லாம் அவர்கிட்ட தான் படிச்சாங்க. யார்கிட்டனா வி அயோத்திதாச பண்டிதர். விங்கிற வார்த்தை இல்லாம இருக்கு. பழைய 10th புக்ல போய் பாருங்க, வி அயோத்திதாச பண்டிதர். பண்டிதர்னா நல்ல மருத்துவம் தெரிஞ்சவங்க, நல்லா படிச்சவங்க, கல்வி அறிவு பெற்றவங்கன்னு அர்த்தம். அப்ப வி அயோத்திதாச பண்டிதர் அப்படிங்கிறவர்கிட்ட படிச்சார். சித்த மருத்துவம் கல்வி நல்லா படிச்சனால அவர் பேரை வச்சுக்கிட்டாரு. காத்தவராயன்கிறது பேர் சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி மாத்தி இருந்திருக்கலாம் நல்ல பண்போட. ஏன்னா இது ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து இவருடைய மகன், இந்த வாழ்க்கையிலேயே இவருக்கு மகன் மகள் புத்த மதத்துல நல்ல ஈடுபாடு கொண்டனால இவருக்கு மகன் ஃபுல்லா, மகன் பேர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பட்டாபிராமன், மாதாவரம், பட்டாபிராமன், மாதாவரம், அப்புறம் ஜானகிராமன், ராசாராம். நல்லா கேட்டுக்காங்க. பட்டாபிராமன், மாதாவரம், ஜானகிராமன், ராசாராம் இப்படின்னு பேர் வைக்கிறார். ஃபுல்லா அந்த ராமர் கதை, அந்த இந்த புராணங்கள்ல வர பேர்கள்லாம் வைக்கிறார். ராசாராமு, ஜானகிராமன், மாதவராமு, பட்டாபிராமன், பட்டாபிஷேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி அந்த பேர்கள்லாம் வைக்கிறார். மகளுக்கு அம்பியாவதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவதி, அம்பியாவதி, மாயாவதி அப்படிங்கிற பேரை வைக்கிறார். ஏன்னா இவர் மீது அந்த மதத்தின் மீது உள்ள பற்றால், புரியுதா உங்களுக்கு? அப்ப மகன் மகளுக்கெல்லாம் இப்படி பேர் வைக்கிறார். ஸோ இந்த டேட்டாஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. மறைந்த வருடம் 14, 1914. பொதுவாகவே இவர் வந்து ஆனா நாலனா பத்திரிகை தானே சொல்றீங்க. அப்ப 16 8 4 இவர் நடத்தின நாலனா பத்திரிக்கை. 16 அணாங்கிறது 1 ரூபாய், 8 அணாங்கிறது அரை ரூபாய், 4 அணாங்கிறது கால் ரூபாய். அதான் 4 அணா அப்படிங்கிறோம். 8 அணானா அரை ரூபாய், 16 ரூபாய்னா 1 ரூபாய், அப்ப 4 அணானா கால் ரூபாய். 4 பக்கங்கள் கொண்ட புதன்கிழமை கிட்ட வரக்கூடிய ஒரு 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 பைசா தமிழன்கிற பத்திரிகை ஆரம்பிச்சாரு. அப்புறம் தான் காலப்போக்கில் என்னாச்சுன்னா தமிழன் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டாங்க. ரைட், இன்னும் டேட்டாவை பார்ப்போம். உள்ள நம்ம நினைக்கிறது சாதாரணமான பாடம்னு டேட்டா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ரைட், இந்தா இதுலயே போட்டிருக்காங்க பாருங்க, புதன் வாரந்தோறும் வெளிவரும். இதுலயே இருக்கு பாருங்க, புக்ல உள்ள இல்லைனாலும் கூட இந்த இதுல இருக்கு பாருங்க, புதன் வாரந்தோறும் வெளிவரும், புதன்கிழமை வரும். இது பழைய புக் அடிப்படையில், ரைட்டாங்கப்பா. ஸோ அடுத்தது என்னன்னா, அடுத்தது வேற ஏதாவது பாயிண்ட்னா, இவர் நீலகிரியில ஒரு பழங்குடியின மக்களை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு நீலகிரியில. ஃபர்ஸ்ட் இவர் நீலகிரியில போய் செட்டில் ஆகி அங்க வாழ்ந்த, அங்க கல்யாணம் பண்ண பின்னாடி பர்மாவுக்கு போனார். ரங்கூன் போட்டிருப்பாங்க பழைய புக்கில், இங்க பர்மான்னு போட்டிருக்காங்க. அங்க நீலகிரி நீலகிரி தான், நீலகிரி நீலகிரி தான், ரைட்டா. அப்ப அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழங்குடியின ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வாழ்ந்துகிட்டே இருப்பாரு. பர்மாவுக்கு போறாரு. எங்க போறாரு? பர்மாவுக்கு போறாரு. ஸோ ஊட்டியில இருந்து எங்க போறாரு? பர்மாவுக்கு போறாரு. உண்மையாவே ஊட்டி சூப்பர் ஏரியா, பர்மா அதை விட சூப்பர் ஏரியா. பர்மா தேக்குன்னு சொல்றான். ஆனா இருந்தாலும் பர்மா அவ்வளோ அழகான ஒரு விஷயம். இந்த யூடியூப்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் அந்த பாடம் படிக்கும்போது பர்மா எப்படிடா இருக்குன்னு பார்த்தேன். ஸோ அதனால சொல்றேன், ரொம்ப கொடுத்து வச்ச அந்த ஏரியா, செம்ம ஏரியா அது. நீலகிரி போறாரு. அப்படியே பர்மால போய் செட்டில் ஆகி அங்கிருந்து சில உரிமைகளுக்காக பயங்கரமா போராடுறாரு. ஒடுக்கப்பட்ட ஒரு உரிமைக்காக நல்லா போராடுறாரு. அவருடைய முன்னேற்றத்திற்காகவும் நிறைய ஈடுபடுறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். புரியுதா? ஒரு 3 பாயிண்ட் முக்கியமான சொல்லிட்டேன். அடுத்து அவருடைய அறிவு பின்னாடி இப்ப படிச்சிடறோம்ல, புக் பேக் அடிக்கும்போது பாருங்க, நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் அடிக்க முடியும். அடுத்து அயோத்திதாசர் தமிழ் மட்டுமின்றி பாலி, வடமொழி, ஆங்கிலம் எல்லாத்துலேயும் நல்ல டேலண்ட். இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமயத்துவம் எல்லாத்துலேயும் நல்ல டேலண்ட். ஸோ இதுல நம்ம ஒன்று இது பண்ணிச்சல. ஆனா ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அவருடைய இத்தகைய அறிவுக்கு காரணம் ஆழ்ந்த படிப்பே, மொழி புலமையா அப்படி இப்படின்னு பின்னாடி ஒரு ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. அவருடைய இத்தகைய திறமைக்கு இத்தனை இவ்வளவு திறமை அவர் மனுஷன் இருக்கிற காரணம் ஆழ்ந்த படிப்பே. இது பின்னாடி புக் பேக்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஆழ்ந்த படிப்பு தான் இவ்வளவு பெரிய அறிவுக்கு காரணம், இவ்வளவு பெரிய டேலண்டானவரா அப்படிங்கிறது. இந்த பாயிண்ட்டை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இதழ் பணி. நான் சொன்னேன்ல, 1907 19 ஜூன் 1907 சென்னையில ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழ் புதன்கிழமை 4 பக்கம் காலனா விலையில், ரைட்டா? காலனா விலையில் வர. அப்புறம் தமிழன் என பெயர் மாற்றினார், ரைட்டா? அதே மாதிரி பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமான வரி, இந்த வரி பழைய புக்லயும் இருக்கு, இந்த புக்லயும் இருக்கு. இந்த வரியை நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. உயர்நிலையும் இடைநிலையும் கடைநிலையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்தி இதழின் நோக்கம். இந்த இதழோட நோக்கம் என்ன? இடைநிலையும் முதல் நிலையும் இடைநிலையும் கடைநிலையும் இதெல்லாம் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு, முதல்ல ஆரம்பிச்சு நடுவுல ஆரம்பிச்சு கடைசி வரைக்கும் எல்லா மக்களுக்கும், முதல் தரமான மக்கள், நடுத்தரமான மக்கள், கடைசியில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே நீதி, நேர்மை, சரியான பாதை எல்லாத்தையும் தெளிவுபடுத்த அந்த நூலோட மிகப்பெரிய நோக்கம். இது முக்கியமான பாயிண்ட், ரைட்டாங்க? அடுத்தது என்னன்னா, தமிழ்நாடு மட்டுமின்றி எல்லா ஏரியாவும் ஒரு பத்திரிகை வந்து போகுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழர்கள் எங்கெங்க வாழ்றாங்களோ, அப்ப எங்கெங்கன்னா ஆப்பிரிக்கா போயிருக்கு, ஆஸ்திரேலியா, மலேசியா, தமிழ்நாடு மட்டுமின்றி மைசூர், கோலார், ஹைதராபாத்து, ரங்கூன் அதான் பர்மாங்கிறத ரங்கூன் போட்டிருக்காங்க, மலேசியா, ஆஸ்திரேலியா. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ள இந்த சிந்தனையில உள்ள தூண்டி பயங்கரமான எல்லா பக்கம் வெளியே கொண்டு போறா. அப்ப அயோத்தியாச பண்டிதருங்கிற சென்னையில பிறந்தாலும் இந்த பர்மா இதுல பெரிய பாருங்க, இதுல ரொம்ப முக்கியமான இந்த நாடுகள் கூட கேட்பாங்க. நம்ம நினைக்கிறோம் சரி எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கு, அப்படி படிக்கக்கூடாது, அப்படி படிக்கவே கூடாது. அசால்ட்டா போனா ஒரு மதிப்பெண்ல போயிடும். என்ன நாடு கொடுத்துருக்காங்க? மைசூர், கோலாறு நம்ம ஏரியா, கோலார் தங்க சுரங்கம் மைசூர்ல நம்ம இந்தியாக்குள்ள, ரைட்டு. ஹைதராபாத் நமக்கு தெரியும், ரைட். அடுத்து ரங்கூன்னா பர்மா, அப்போ வெளிநாடு வந்துருது. அடுத்து மலேசியா, சிங்கப்பூர் இங்க இருக்கா? மலேசியா சிங்கப்பூர்னு சொல்றான். சிங்கப்பூர் இங்கே இல்லை, மலேசியான்னு இருக்கு. அடுத்து ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா நம்ம கீழே அந்த ஓரமா அதை தனியா ஒரு கூண்டா இருக்கு. ஆஸ்திரேலியா பக்கம் நமக்கு. இப்போ அமெரிக்கா போறது பக்கமா நமக்கு ஆஸ்திரேலியா போறது பக்கமா, லண்டன் போறது பக்கமா ஆஸ்திரேலியா பக்கம்னா ஆஸ்திரேலியா போறது ரொம்ப பக்கம். நீங்க நிறைய பேர் கேளுங்க, ஆஸ்திரேலியா போயிட்டு இருந்தோம்னா வித்தின் ஆஸ்திரேலியா ரொம்ப பக்கம். நம்ம கீழே இந்தியா இருக்குல்ல, ஸோ கடல் வழியாக தான் போற மாதிரி இருக்கும், ஃப்ளைட்லேயும் போகலாம், ரொம்ப பக்கம் ஆஸ்திரேலியா. நீங்க அந்த உலக மேப் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆஸ்திரேலியா. தென்னாப்பிரிக்கா மனித இனமே தோன்றியது அங்கதான், அங்கேயே ஒரு இது பண்ணியிருக்காருன்னா அது பெரிய விஷயம். அப்போ ஈஸியாக மைண்டில் வந்துருச்சு. அப்போ மலேசியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, ஹைதராபாத்து, ரங்கூனு, மைசூரு, கோலார் இந்த ஏரியாக்கள்லாம் வந்து அந்த நூல்களை வந்து சரியான பாதையில விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. அடுத்தது கல்வி அறிவு அவசியம் என்று அயோத்தியாசர் கருதினார். கல்வி அறிவு அவசியம் என்று கருதினார். அதுக்காக என்ன பண்றாருன்னா சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் படிக்கணும்னு சொன்னார். சங்ககால பெண்களைப் போலவே பெரியார் சொன்ன மணிக்கு தான் இங்க இருக்கும். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. சங்ககால பெண்களைப் போல, இங்க பாருங்க, அதான் இக்கால பெண்களும் படிக்கணும், வாழ்க்கையை தாமே அமைத்துக் கொள்ளும் உரிமையை பெற வேண்டும். பெரியார் சொன்னதுக்கு இவர் சொன்னதுக்கு நல்ல டிஃபரன்ஸ் இருக்கு. ஆப்ஷன்ல பெரியார் இருப்பாங்க. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று வாழ்க்கையை தாமே அமைச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு டேலண்ட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்து வருங்க பாருங்க, இது ஒரு ஷார்ட்கட்டு. அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள். இப்ப ராமர் பாலம் கேட்டிருப்பீங்க, இது அயோத்தி பாலம். ஷார்ட்கட் என்னன்னா அயோத்தி பாலம். அயோத்தி பாலம் கட்டுறது எப்படின்னா கொஞ்சம் ரத்தனமா செலவு சுருக்கமா கட்டணும்னு ஆசைப்படுறாரு. ரத்தன சுருக்கமா அயோத்தி பாலம் குட்டியூண்டு பாலம் கட்டணும், ராமர் பாலம் மாதிரி எனக்கு வேணாம், அயோத்தி பாலம் குட்டியூண்டு ஒரு பாலம் கட்டணும்னு ஒரு முடிவு பண்றாரு. முடிவு பண்ணும்போது என்ன பண்றாருன்னா ரெண்டு பேர் கொத்தனாரு ஒரு சித்தாள் கூப்பிட்டுக்கிறாரு. ஸோ போகருக்கு 700 ரூபா சம்பளம், போகருக்கு 700 சம்பளம், சித்தாளுக்கு 200 ரூபா சம்பளம், ரைட்டா? போகர் 700, அகத்தியர்னா 200, 200. ஸோ ஒரு ஆளுக்கு 700, ஒரு ஆளுக்கு 200, டிஃபரன்ஷியேட் 500 ரூபா இருக்கும். 700 200, ரைட்டா? போகருக்கு, போகர்னா நல்லா கொத்தனார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இர் போகர் கொத்தனார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏ சார் பாவம் சார், அவரு பாவம் தான், நம்ம ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கிருவோம். அகத்தியர், அகத்தியர் சித்தாளா, ஏ சார் அவர் எவ்வளோ பெரியவர், சரி நம்ம ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கிருவோம், 200 ரூபா. ஸோ இந்த மாதிரி வச்சு அவர் வந்து அயோத்தி வந்து பாலம் கட்டிக்கிட்டார். புரியுதா உங்களுக்கு? இதுதான் ஷார்ட்கட்டு, மறக்க மாட்டீங்க. நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது தெரியும் நான் சொல்ற ஒவ்வொரு ஷார்ட்கட்டும். அடுத்தது ஒரு சின்ன டைலாக், தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய ஒரு வசனம் இது. கட்டாயம் இப்படிலாம் பாக்ஸா இருந்தா கட்டாயம் கேட்பாங்க. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாச பண்டிதர். தங்கவயல் அப்பாதுரையாரும் ஆவார்கள். அயோத்திதாசரும் தங்க வயல், என்ன வயல்? சாதாரண வயல் இல்ல, தங்க வயல் அப்பாத்துரை, ஐயாத்துரைன்னு கூட வச்சுக்காங்க, அப்பாத்துரையாரும் ஆவார்கள். நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த நெப்போலியன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐயான்னு ஒரு படம். நெப்போலியனும் ஐயாத்துரையும் இருப்பாங்க, ரெண்டு பேர் கேரக்டர் மாதிரி. அயோத்திதாசரும் அப்பாத்துரையும் இப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. எங்ககிட்ட இருந்து பகுத்தறிவு இப்படிதான் வளர்ந்துச்சு, இவங்கெல்லாம் முக்கியம் ஏன்னு தந்தை பெரியாரே சொல்லியிருக்காரு. இது பெரிய ஒரு விஷயம். தந்தை பெரியார் இவங்க 3 பேர் தான் ரொட்டீனா வந்துகிட்டே இருக்காங்க. இந்த வாழும் முறையில என்ன டைலாக் இருக்குன்னா, பெருசா இல்ல, கடைசியில ஒரு டைலாக் இருக்கும். புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பவை போல அயோத்தியாசர் கருத்துக்கள் அப்படிதான் இருக்கும். புலியும் பசுவும் இந்த இருப்பாரு. முழு அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும். இப்படித்தான் ஒரு ஊர் இருக்கணும், ஒரு குடும்பத்துல இப்படித்தான் இருக்கணும், ஒரு ஊர் முழுவதும் இப்படித்தான் இருக்கணும். போதைப் பொருளை கையில தொடக்கூடாது, மதியை அளிக்கும் அறிவை அளிக்கும் போதைப் பொருளை தொடவே கூடாது, பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. நம்மளுடைய பொய் களவு இந்த ரொம்ப முக்கியம். கோபம், பொறாமை, பொய், களவு இது எல்லாத்தையும் நம்ம வாழ்வு வந்து நீக்கி வாழ வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த கருத்துக்களை சொல்லி புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் அருந்தும் என்பவை அயோத்தியாசருடைய கருத்தான். புலியும் பசுவும் புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாரு. போட்டி பொறாமல புலியும் பசுவும் ரெண்டு இருக்குன்னா அடிச்சு அடிச்சு சாப்பிடணும், போட்டி பொறாம இல்லாம கோபம் இல்லாம பொய் சொல்லாம உண்மையா இருக்கணுங்கிறாரு. தலைமை தகுதி, ஒரு நாட்டு தலைவர் எப்படி இருக்கணும் தெரியுமா? மக்களும் அவர்தம் நோக்கங்களும் பெருமைப்படதாக இருக்கணும், அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியா இருக்கணும், மா மனிதராக இருக்கணும், அறிவாற்றல் வேணும், நன்னெறி கடைபிடிக்கிறதா இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவரை ஸோ கடவுளுக்கு நிகரா வச்சு துதிப்பாங்க. அப்படிதான் ஒரு தலைவர் வந்து இருக்கணும் அப்படின்னாங்க. தலைவரே ஒரு பிரியாணி ஒரு குவார்டர் கொடுங்க தலைவரே, ஓட்டை போட்டுறேன் அப்படி இருக்கக்கூடாது. தலைவர்கிட்ட போய் தலைவரே நாட்டு மக்களை பாருங்க தலைவரே, ரோட்டை போட்டு விடுங்க தலைவரே, எப்படி ரோட்டை போட்டு விடுங்க, சாக்கடையை கட்டி விடுங்க தலைவரேன்னு அப்படி இருக்கணும் ஓட்டு போடும்போது. மக்களையும் மழையும், இந்த மக்களையும் மழையும், மழையை ஒருமுகப்படுத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மழை பெய்ய மாட்டேங்குதுன்னா என்ன காரணம்? அங்க ஞானிகள் இல்லை. ஞானி இல்லைன்னா நல்லா படிச்சவங்க யாரும் உருவாக மாட்டாங்க. படிச்சவங்கன்னா அரசன் எல்லாத்தையும் முட்டாப்பையெல்லாம் வச்சு என்ன பண்றது, ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுற மாதிரி. இப்போ பிள்ளைய ஒழுங்கா படிக்கலைன்னா போன் விட்டா பிள்ளைய ஒழுங்கா படிக்காம ஓட்ட ஓட்ட போட்டு சும்மா அப்புறம் போச்சுன்னா அரசியல்வாதிகள் வாழ்ந்துட்டே இருப்பாங்க, பிள்ளைய டேலண்ட் ஆக மாட்டாங்க, நாடு ஒண்ணுமில்லாம போயிடும். கடைசியில மழை இல்லாம ஒண்ணும் இல்லாம. இப்போ வடகொரியாங்கிற நாடு தான் இதுல எக்ஸாம்பிளா சொல்றாங்க. வடகொரியா நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து மழையே இல்லாம போய் இப்ப காய்கறி ரேட்டு கூடி ரொம்ப ஒஸ்டா போச்சு. இந்த டைலாக் ஃபுல்லா வடகொரியா, இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். வடகொரியா நாட்டை அப்படி சொல்லியிருப்பாங்க, மக்களையும் மழையும் வச்சு ரைட்டா. நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு மழை கிடையாது அப்படிங்கிறது. அடுத்தது புத்தருடைய எழுதிய நூல்கள். இந்த எழுதிய நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதுல எக்ஸ்ட்ரா 10th புக்ல இருக்கு. நான் அதை சொல்லிட்டு அப்புறம் இதுல வரேன். என்னென்னா பெருங்குறவஞ்சி, பெருங்குறவஞ்சி, பெருங்குறவஞ்சி. ஏன்னா இவர் கல்யாணம் முடிச்சது ஒரு பழங்குடியின மக்களை அப்படிங்கிற மாதிரி அந்த ஊட்டியை ஞாபகம் வச்சுக்காங்க. அங்க பெருங்குறவஞ்சின்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வீர சோழியம், நல்ல வீரமானவர். ஏன்னா அந்த காலகட்டத்துல பத்திரிகை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும். வீர சோழியம். அடுத்து வீர சோழியம் சார்ந்த விளக்கங்கள், நன்னூல் விளக்கம். நன்னூல்னா இலக்கணம் சார்ந்த, வீர சோழியம் நன்னூல்னா இலக்கணம் சார்ந்ததுனால வீர சோழியம் நன்னூல் சார்ந்த விளக்கங்கள் கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வைராக்கிய சதகம். என்ன சதகம்? வைராக்கிய சதகம். வைராக்கியமா இருந்தவர் அயோத்தியாச பண்டிதர். என்ன பண்ணாரு? வைராக்கியமா இருந்திருக்காரு. அடுத்து மச்ச முனிவர். உடம்பெல்லாம் மச்சம்டா டேய், எப்படிரா டேய் எப்படிரா இப்படி படிக்கிற, உடம்பெல்லாம் மச்சம்டான்னு சொல்லுவாங்கல்ல, இவர் ஒரு மச்ச முனிவர். என்னது? ஒரு மச்ச முனிவர். இதெல்லாம் 10th புக்ல இருக்கிறது. இப்ப இங்க இருக்கிறது என்னன்னா புத்தரது ஆதிவேதம், புத்தர் சரித்திரப்பா. இந்த புத்தர் வந்தாலே அயோத்தியாச பண்டிதர் தான். புத்த மதத்தை ரொம்ப இது பண்ணுவார். அடுத்தது இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம். இது மட்டும்தான் நீங்க எக்ஸ்ட்ரா வச்சுக்க போறீங்க. ரைட்டாங்க. திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார். திருவள்ளுவருக்கும் சரி ஔவையாரும் சரி. அதே மாதிரி வீரமாமுனிவர் எப்படி எழுத்து சீர்திருத்தம் பண்ணாரோ அதே மாதிரி இவரும் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வீரமாமுனிவர் இது பழைய 10th புக்ல இருக்கு. வீரமாமுனிவர் எப்படி எழுத்து சீர்திருத்தம் பண்ணாரோ அதே மாதிரி இவரும் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. இது ஒரு முக்கியமானது. ரைட்டாப்பா? ஸோ அடுத்து போவோம். இவர் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, பௌத்த மதம், ஆங்கில மதம், ஐரோப்பியர் எல்லாத்தையும் ஏத்துக்காங்க. இஸ்லாமியர், கிறித்துவர், பௌத்தர், இந்து, இஸ்லாமியர், ஆங்கிலேயர், இந்தியர், ஐரோப்பியர் எல்லாருக்கும் வாய்ப்பளிக்கணும், எல்லா இடத்துலையும் சமமா நினைக்கணும், மக்கள் அப்படித்தான் நினைக்கணும்னு சொல்லி இது ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காரு. மெயினா ஐரோப்பியரை கூட படலை. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் அயோத்தியாச பண்டிதருடைய முக்கியமான பாயிண்ட். திராவிட மகாஜன சங்கம் நான் சொன்னேன் 92ன்னு இருக்கு, 91 தான் கரெக்டு. பட் புக்ல இருக்கிறது 92ன்னு படிச்சுட்டு போங்க. சரியான ஆன்சர் நீங்க நெட்ல செக் பண்ணி பாருங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. திராவிட மகாஜன சங்கம். இப்ப இதுக்கு முன்னாடி பொதுவாகவே பஞ்சமர் ஸ்கூல், அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்ம ஞான சபைனாலே உங்களுக்கு ஆள்காட்டுன்னு ஞாபகம் வந்துடணும். ஆள்காட்டு அவர் இருக்கார்ல, அவருடைய உதவியில பிரம்ம ஞான சபை அவருடைய உதவியில எப்பனா 1832 to 1907, 1907க்குள்ள நான் 5 பஞ்சமர் பள்ளியில தொடங்கியிருக்காரு. தலித்து, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அப்ப இருக்கிற சூழ்நிலையில ஸ்கூல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 5 பஞ்சமர் பள்ளி, 5 பஞ்சம்னா என்ன, 5 தானே, 5 ஸ்கூலை தொடங்கியிருக்காரு. அதன் மூலமா அவங்களுக்கு நல்லா நிறைய அவேர்னஸ் கொடுத்து நல்லா படிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது. இந்த டயலாக் சொன்னவர் யாரு? என்ன பாருங்க, சுயராஜ்யங்கிற பேர்ல, சுயராஜ்யம் அப்படிங்கிற பேர்ல அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர் இவர் தான். சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும். என் ராஜ்யம் என்னவா? இப்ப பிரபு படம், பழைய சினிமா படங்கள்ல பிரபு படம், இந்த படம் சத்யராஜ் படம், நிறைய படங்கள் மன்னர் மாதிரி இருப்பாங்க. ராமராஜ் படம்லாம் ஏன் ராஜ்யம்டா இது, என்னுடைய ராஜ்யத்துல நீ எப்படிடா வரலாம்? அது சுயராஜ்யம்ங்கிறத அதிகாரத்தின் கைப்பற்றுவதாக இருக்கக்கூடாது, அதிகாரத்துக்குள்ள போகக்கூடாது அப்படிங்கிறது. அடுத்து தனித்தன்மை அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. இவர் 10th புக்கில் தீபாவளினா தீபங்களின் திருநாள், தீபங்களின் வரிசை தான் தீபாவளின்னு சொல்றோம். கண்ணன் நரகாசுரனை கொன்னாரு, அதன் அடிப்படையில் தீபாவளி கொண்டாடுறோம் அப்படிங்கிற கருத்தையும் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. தீபாவளினா நரகாசுரன் கொண்டு இவர் தான் அந்த கதையை விளக்கம் கொடுத்துருக்காரு. அது போக என்னன்னா மகாவீரர் முக்தி அடைஞ்ச நாள் அன்னைக்கு தான், தீபாவளி அன்னைக்கு தான் மகாவீரர் முக்தி அடைஞ்சாரு அப்படிங்கிறது பழைய 10th புக்ல இருக்கு. மகாவீரர் முக்தி அடைஞ்சது அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எள்ளுல இருந்து நெய் கண்டுபிடிச்சது, எள்ளுல இருந்து நெய் கண்டுபிடிச்சதும் அன்னைக்கு தான் சொல்லி ஒரு தீபாவளிக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. கடைசியில ஒரு டயலாக் கடைசியில முடிக்கிறாரு, கருமமே தர்மமே உன்னை தலை காக்கும். கருமம்னா கடமை, கடமையும் தர்மம்னா தர்மம் பண்றது, தானம் பண்றது. கடமையை செய்யணும், தானமும் பண்ணணும், ரெண்டுமே இருக்கணும். இப்போ நான் இருக்கேன்னா என் கடமை என்ன, உங்களுக்கு நடத்தி கொடுக்கறது. தர்மம்னா என்ன, கொஞ்சம் நம்ம என்னதான் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஹெல்ப்போட பண்றது. ஸோ நம்மளை விடுங்க, வெளியே ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கிறோம். கடமை தர்மம், புரியுதா உங்களுக்கு? கடமை தர்மம் இந்த ரெண்டு இருக்குல்ல, இந்த ரெண்டை பேஸ் பண்ணி தான் வாழ்ந்தாதான் அதுதான் ஒட்டுமொத்த உங்களை காக்கும், தலை காக்கும். கருமமே தர்மமே தலை காக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா அயோத்தியாச பண்டிதர் தான். ஏன்னா சுயராஜ்யத்தோட உரிமையில வச்சுக்கிட்டு நீங்க வந்து அதிகாரத்துக்குள்ள போகக்கூடாது. பசுவும் புலியும் ஒரே நேரத்துல நீர் அருந்தணும், அப்படி வாழணும். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும், அப்படி இருந்தாதான் கடவுள் என துதிப்பார்கள். நல்ல குடிமக்கள் அங்க இல்லைன்னா அந்த மாட்டுல மழையே பெய்யாது. ஸோ இப்படிலாம் சொன்னவர். ஸோ புக் பேக் பார்த்துருவோம். இது புக் பேக் பார்த்தே ஆகணும். அயோத்திதாசர், இதுல என்ன, அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அயோத்திதாசர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன். கல்வியோடு டேஸும் கற்க வேண்டும், கைத்தொழிலும் கற்க வேண்டும். உள்ள இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அடுத்து அயோத்திதாசர் புதுமையான என்னது, புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு தான். நம்ம மொழி புலமைன்னு தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே இதைத்தான் யோசிச்சேன். அவருடைய புதுமையான சிந்தனை என்னன்னா மொழி, நல்ல மொழி தெரிஞ்சவரியா அப்படின்னு நம்ம இதைத்தான் போடுவோம். வெளிநாட்டு பயணம், இதழியல் பட்டறிவுலாம் போட மாட்டோம், அதை போடுவோம். அப்போ நமக்கு என்னன்னா நம்மளை அறியாம நம்ம தப்பு பண்ணிடுவோம். ஆழ்ந்த படிப்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களின் ஒழுக்கங்களுடன் தொடர்புடையது மழை. ஒழுக்கமா இருந்தாதான் மழை பெய்யும். நல்ல மனிதர்கள் நல்ல குடிமக்கள் இருந்தாதான் மழை பெய்யும். இல்லாட்டி இந்த நாடு மழை பெய்யாம மன்னன் இல்லாம ஒண்ணும் இல்லாம போயிருங்கிறாங்க. ஸோ இது மழை, அவ்வளவுதான். இதுதான் ஆன்சர். புரியுதாப்பா? ஸோ அடுத்தது ஓகே, அவ்வளவுதான். ஸோ அயோத்தியாசர் இவ்வளவுதான். அடுத்த வீடியோல யாப்புன்னா என்ன அப்படிங்கிறது அழகா வரும். அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேவாப்பா? So thank you to all. அடுத்த திருக்குறளும் யாப்பும் வரும். ரைட்டாப்பா? Thank you to all. Thank you.